உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கடன்கள் தீரையா சார்? பிறந்ததுலேருந்து கடன் சார், பிறந்ததுலேருந்து கடன். நாம் நினைத்துக் கொள்கிறோம் உலகத்தில் இறைவன் நம்மை மிகவும் சோதிக்கிறான் என்று. உண்மையில் என்னவென்றால் இறைவன் எல்லாரையும் சோதிக்கிறான் சார். நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன், அலெக்சாண்டரை ஃபாலோ பண்ணுங்க, நெப்போலியனை ஃபாலோ பண்ணுங்கன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா சார், அப்படிலாம் முடியாது. நெப்போலியனுக்கு இருந்த கொஸ்டின் பேப்பர் வேறு, அலெக்சாண்டருக்கு இருந்த கொஸ்டின் பேப்பர் வேறு, எனக்கு இருக்கிற கொஸ்டின் பேப்பர் வேறு, நம்ம நம்ம தம்பி கேமராமேனுக்கு இருக்கிற கொஸ்டின் பேப்பர் வேறு. என்ன கா அது என்ன கொஸ்டின் பேப்பர் சார்? என் அப்பா வேறு, அம்மா வேறு, என் ஸ்கின்னு வேறு, நான் வளர்ந்த விதம் வேறு, எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் வேறு, என்னுடைய பண பொருளாதார நிலைமை வேறு, எல்லாமே வேறு. நான் எப்படி சார் இன்னொரு படத்தை காப்பி அடிக்க முடியும்? அவர் அதை பண்ணாருன்னா அவருக்கு அந்த வசதி இருந்தது, பண்ணார் சார். என்னால் என்னால் என்ன முடியுமோ அதான் சார் என்னால் முடியும். ஓ, உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக் கேரக்டர். அப்படி இருக்கும்போது கடனை இல்லாமல் வாழ்பவனை பார், நீ கடன் இல்லாமலே கால் வயிறு கஞ்சி கொடுத்து படிப்பவனே சார். அவன் படுப்பான் சார், என்னால் படுக்க முடியாது சார். காரணம் என்னென்னா, என் குழந்தைய நான் நல்லா பிராண்டட் ஸ்கூலில் சேர்த்தணும் சார், அதுக்கு நான் ஃபீஸ் கட்டணும் சார். அப்போ கா ஸ்கூலுக்கே சேர்த்தாமல் வாழ்பவனை பார். இப்படி சொன்னால் சொல்லிட்டே இருக்கலாம் சார். நல்லா புரிஞ்சுங்க. நான் ஒரு பிராண்டட் நல்ல லைஃப்பில் கொண்டு போகணும், என் குடும்பத்தையும் சந்ததியும் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கு ஒரு எஃபர்ட்டை நான் போடணும்னு நினைக்கும் போது கடன்கள் தன்னால் வந்துடுது. இது என்னால் வரல சார். எல்லா ஆண்களையும் பாருங்கள், ஒரே ஒரு செருப்பு தான் போட்டிருப்பான். அது பார்த்தீங்கன்னா அது ராஜ்பவன் போனாலும் ஒரே செருப்பு தான், பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ராசு கடைக்கு போனாலும் அதே செருப்பு தான். ஆனால் பெண்கள் பார்த்திங்கன்னா செருப்புலேயே கண்டுபிடிச்சிடலாம். திருமணத்துக்கு ஒரு செருப்பு, கெஸ்ட்டு வீட்டுக்கு போனால் ஒரு செருப்பு, பக்கத்தில் போயிட்டு போ வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு ஒரு செருப்பு, இந்த மாதிரி. ஸோ அவர்கள் அவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸ் ஆகட்டும், அவங்களோட செப்பல்ஸ் ஆகட்டும், அதாகட்டும் இதாகட்டும். ஆனால் ஆண்கள் அலட்டிக்கவே மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னா அவன் தன்னை டெடிகேட் பண்ணிட்டான். என்ன டெடிகேட் பண்ணிட்டான்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம், என் குடும்பம் ஜாலியாக சந்தோஷமாக சிரித்தா அவங்க சந்தோஷம்தான் ஏன் சந்தோஷம். எஸ் சொல்கிறவங்க கமெண்டில் எஸ் போடுங்க. ஸோ இதுதான் ஆண்களோட பிரைமரி மனநிலையே. அது என்னமோ தெரில, அவன் என்னைக்காவது அவனுக்கு ஒரு ஃபீலிங் வரும், அவ்வளோதான். மற்றபடி ஜென்ரல் டேஸ்லாம் வேலை பார்க்கவே நேரம் சரியா இல்லை, இதில் ஃபீலிங் ஆம்பளை ஃபீலிங்கு அந்த மாதிரி தான். ஸோ அப்படி சேர்றது தான் கடன். அந்த பாரத்தை எல்லாம் தலைமையில தூக்கி வச்சுட்டு ஓடுறது மகர ராசிக்காரர்களுடைய இயல்பு. ஜென்ரலாகவே மனிதர்கள் இப்படி தான். அதில் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷல், ஒரு நாடி அதிகம். நீங்கள் கடனையோ துக்கத்தையோ கஷ்டத்தையோ வெளியே சொல்லவே மாட்டீங்க. நீங்கள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு சார் எங்கே எங்கே திரும்பினாலும் பாருங்கள், பைத்தியம்லாம் பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பைத்தியம், மனநலம் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்கெல்லாம் பெரும்பாலும் ஆண்களாக தான் இருப்பாங்க, பெண்கள் ரொம்ப கம்மி. ஏன் சொல்லுங்கள்? ஸ்ட்ரெஸ்ஸு, எதையுமே யார்ட்டையும் சொல்லாமல் அழுவாமல் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு. ஒரு டெத்து வீட்டுக்கு போனால் கூட பெண்கள் ஓன்னு அழுதுருவாங்க, ஆண்கள் அழுவவே மாட்டாங்க. ஏன்னா ஆண்கள் அழுவக்கூடாதுன்னு இங்கே ஒரு சட்டம் வச்சுருக்கான்.
அப்படியே சரி விடுங்க. ஸோ மகர ராசிக்காரர்கள் கடனில் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் இந்த பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பன்னீர் சொம்பு உங்கள் வீட்டில் பன்னீர் பன்னீர் தெளிக்கிறது, உங்கள் வீட்டுக்குள்ளே இதெல்லாம் கண்ணில் படுற மாதிரி இருக்கணும். நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கிங்க, உங்கள் வீட்டில் கண்ணில் படுற மாதிரி இருக்கணும். பன்னீர் தெளிக்கிறது, ஒரு குடம், அந்த குடத்தில் அழகாக நூல் சுற்றி இருக்கணும், ஒரு தேங்காய் இருக்கணும் உங்களுடைய பூஜை ரூமில். இது உங்கள் கண்ணில் படணும். உங்களோட பேசுகிற இடத்துல பிஸ்னஸ் சென்டர்லேயோ அல்லது ஒரு சோஃபா மாதிரி பக்கத்தில் ஒரு டேபிள்லேயோ ஒரு வலம்புரி சங்கு நீங்கள் டெய்லி பார்க்கணும், அதை டெய்லி பார்க்கணும். அதே மாதிரி வந்து ஒரு அரிசி மாதிரி, அரிசி மூட்டை அரிசி மூட்டை தானிய மூட்டை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மூட்டை உங்கள் கண்ணில் படுற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் வந்து குதிரை படம், குதிரை படம் உங்கள் கண்ணில் படணும் டெய்லி. அல்லது குதிரையவே டெய்லி பார்த்தா சந்தோஷம். அப்போ ஒரு அப்படியே வாக்கிங் போகிறீங்க, பக்கத்து தெருவில் ஒருத்தர் குதிரை வச்சுருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி ஓட்டுறாரு, அல்லது குதிரைகளை எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு நீங்கள் இதெல்லாம் பண்ணுவார். இந்த விழாக்களுக்கெல்லாம் அந்த குட குதிரை கொடுக்குற வேலை பண்ணுறாருன்னா நேராக அங்கே நடந்து போய் அந்த குதிரையை ஒரு தடவை பாருங்கள். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், அந்த குதிரையை ஒரு தடவை பாருங்கள். முடிஞ்சால் அந்த குதிரைக்கு பிடிச்ச கொள்ளு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் சந்தோஷம். அந்த குதிரை வந்து will be happy. குதிரைன்னா சுக்கிரன். குதிரையை பார்த்து குதிரைக்கு கொள்ளு கொடுக்க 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 உங்கள் பிரச்சனைகள் சரியாயிட்டே வரும். எப்பெல்லாம் உங்கள் பிரச்சனை சரியாகும்னு பார்த்தீங்கன்னா குதிரைக்கு கொள்ளு கொடுக்க கொடுக்க உங்கள் பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி குதிரை வாளால் என்ன பண்ணுவாங்க, குதிரை வால் எடுத்து இந்த கையில் இந்த இதெல்லாம் வந்தால் மருலாம் வந்தால் அந்த குதிரை வால் எடுத்து அப்படி கட்டி விடுவாங்க. கட்டி விட்டால் அந்த மரு கட்டாயி விழுந்துரும்பாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு தெரியாது. பட் ஆனால் குதிரை அதை வச்சு தான் நம்ம பெண்கள்லாம் வந்து முடி போடும்போது குதிரை வால் கொண்டேன்னா சொல்லுவாங்க. அந்த குதிரை வாளுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அந்த குதிரை வாளால் செய்யப்பட்ட முடிகள் ஒரு ரெண்டு மூணு முடி ஒரு சின்ன டப்பாவில் வச்சு அந்த டப்பாவை வீட்டில் வச்சுருங்க. அது ஒன்றும் பண்ண வேணாம், அதை வச்சுருங்க. அந்த குதிரை வாளுக்கு அவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது. அது வந்து குதிரை குளம்படிகள், குளம்படிகள் இருக்கிற மாதிரி ஒரு நாலு குளம்படி, குதிரை குளம்படி. குதிரையுடைய லாடம், அந்த லாடம் வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலில் உங்கள் நிலவாசப்படியில் அந்த லாடத்தை அப்படி பதிச்சு அடிச்சிருங்க. லாடம் அப்படியே லக்ஷ்மி கடாட்சம் தரித்திரமெல்லாம் நீங்கி போயிடும். குதிரையுடைய லாடத்தை நீங்கள் வீட்டில் வாங்கி அடிச்சிங்கன்னா, யூஸ்டு லாடம், அதை வாங்கி நம்ம வீட்டு நிலவாசப்படி எப்படி இருக்குது, ஒரு ஒரு மரத்தில் இருக்கும், அதில் வந்து இந்த அதை அதில் இப்படி வச்சு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய ஆணி வச்சு அடிச்சிங்கன்னா இது இறங்கிரும். இதை அடிக்க அடிக்க என்ன ஆகும்னா, இந்த அந்த டெய்லி வரும்போது அந்த ஆணி, அந்த லாக், குதிரை லாடம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது மாதிரி தான் உங்கள் கடனும், இதுக்குள்ளே தான் போய் மாட்டிக்கிட்டீங்க. ஸோ இதுதான் உங்கள் காலில் மாட்டி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான அதை நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். ஸோ அதே மாதிரி நீங்கள் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் இருக்கிற குதிரைகள், கோயில் ரதத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு குதிரைகள் வச்சுருப்பாங்க, அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது போன்ற விஷயங்கள். அஷ்டலக்ஷ்மிகளை அழகாக ஒரு பெரிய சிலையாக அஷ்டலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மிகளை ஒரு சிலையாக இருந்தால் அந்த சிலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. செலவானாலும் பரவாயில்ல. அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கக்கூடிய ஃபோட்டோ இல்லை சார் என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, சிலைலாம் இல்லை, சின்ன சின்ன பீங்கான் சிலை, நம்ம நவராத்திரி வைக்கிற போலு கொலு பொம்மை சிலை இருக்கும், அஷ்டலக்ஷ்மி இருக்கும். அந்த அஷ்டலக்ஷ்மியும் கொலு பொம்மை வாங்கிட்டு வந்து வச்சு ஒவ்வொரு லக்ஷ்மியும் வழிபடுங்க. ஒவ்வொரு லக்ஷ்மியும் பேர் சொல்லி வழிபடுங்க. ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வீரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, சௌபாகியலக்ஷ்மி, அந்த மாதிரி ஒவ்வொரு லக்ஷ்மியும் பேர் சொல்லி ஒரு ஒரு பூ, என்ன பூ, மஞ்சள் கலர் பூ வச்சு வழிபடுங்க. என்னைக்கு? வெள்ளிக்கிழமை. இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு சாம்பிராணின்னா ரொம்ப பிடிக்கும். வீடு ஃபுல்லாக வாசனை சாம்பிராணி. கண்ணாடி நிறையா இருக்கணும். உங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ கண்ணாடி இருக்கோ, எவ்வளோ கண்ணாடி நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளோ கூட உங்கள் கடன்கள் தீரும். கண்ணாடியால் செய்யப்பட்ட பொருட்களும் உங்கள் வீட்டில் நிறையா பயன்படுத்தணும். கண்ணாடியில் செய்யப்பட்ட பேப்பர் வெயிட்டு, கண்ணாடியில் செய்யப்பட்ட டம்ளரு. ஒரு டம்ளரில் ஜூஸ் குடிக்கிறீங்க, கண்ணாடி டம்ளரில் ஜூஸ் குடிங்க. கண்ணாடி டம்ளரில் நம்ம பெரும்பாலான வீட்டுக்குள்ள மது வாங்குற மாதிரி, அது கூட நல்லது தான். மதுவுடைய கோப்பை மாதிரி இருக்கும், மது கோப்பை. அந்த மது கோப்பைகளெல்லாம் நீங்கள் வந்து அழகாக அடுக்கி வச்சு அந்த மது கோப்பைகளை ரசிக்கிறது போன்ற விஷயங்கள். சுக்கரன்னா சென்ட்டு. வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ வாசனை திரவியங்கள் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ கடன்கள் நிவர்த்தி ஆகும். அத்தர் வாங்கிறது, சென்ட்டு வாங்கிறது. தம்பி நம்ம கேமராமேன்ட்ட கூட கேட்டேன், எனக்கு ஒரு மூணு சென்ட்டு வாங்கி கொடுங்க சார். சென்ட்டு வாங்க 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 அது ஒரு பிரீத்தி. அது என்னென்னா சுக்கிரனுக்கு உகந்ததுங்கிறதுனால. வெண்பட்டு, பெரும்பாலும் வெண்பட்டு வஸ்திரம் நீங்கள் அணியுங்க, அல்லது வெண்பட்டு சுவாமிக்கு அணிவீங்க. சீனிவாச பெருமாள், திருப்பதி திருமலா திருப்பதி சீனிவாச பெருமாளுக்கு வெண்பட்டு அணிவிக்கிறது இன்னும் சிறப்பு. அதெல்லாம் சிறப்பு. அதே மாதிரி வந்து வேற என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி வாங்கி வச்சுட்டீங்க, அந்த கண்ணாடியில் முகத்தை பாருங்கள். பெரும்பாலும் முகத்தை படுக்க ரூமில் கண்ணாடி இருந்தால் தயவுசெய்து அந்த கண்ணாடியை எடுத்துருங்க. படுக்க ரூமில் கண்ணாடி இருக்கவே கூடாது. படுக்க ரூமில் கண்ணாடி இருந்தால் தரித்திரம் தொடர்ந்துகிட்டே இருக்கும், கடன்கள் அடையவே அடையாது. சுக்கிரனுக்குரியது கண்ணாடி. சுக்கிரனுக்குரியது வேற வேற என்ன அப்படின்னா வெள்ளி. வெள்ளியில் செய்யப்பட்ட வெள்ளி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு வாங்கி அந்த விளக்கில் ஒரு கல்கண்டு போட்டு கல்கண்டு போட்டு சரியா நெய் ஊற்றி அந்த விளக்கை ஏற்றுங்கள். இந்த ஏற்ற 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 த நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது, சனி. வேற விளக்கு இருக்கக்கூடாது, வெள்ளி விளக்கு தான் சுக்கிரன். அதில் தாமரத்தண்டு தீபம் ஏற்றுனா இன்னும் சிறப்பு, தாமரத்தண்டு தீபம். அல்லது நீங்கள் வந்து சாதாரண தீபம் ஏற்றினா கூட ஓகே, ஆனால் அதில் நெய் இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நெய்யுடைய விஷயங்களை நீங்கள் அதில் ஏற்று போட்டு எரிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு தயிர் வந்து நெய்யாகி நெய் வந்து உங்களுக்கு ஆவியாகி விடுகிறதோ உங்கள் கடனும் அதே போல் ஆவியாகிவிடும் என்பது கான்செப்ட். அதே மாதிரி பெரும்பாலும் கற்பூரம் ஏற்றி லக்ஷ்மிக்கு வழிபடாமல் நீங்கள் பெரும்பாலும் நெய் விளக்கில் லக்ஷ்மியை வழிபடணும். என்ன வழிபடணும்? ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் நீங்கள் கேட்கணும். ஆதித்ய ஹிருதய எட்டுனா தரித்திரம், வறுமை, அது சரியாகிறதுக்காக.
அட் the same time வீட்டில் வந்து கனகதரா ஸ்தோத்திரம், கனகதரா ஸ்தோத்திரம் இன்றைக்கி டெய்லி வெளி கேட்டு கேட்க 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 உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். ஸோ உங்களுக்கு பத்தரை டு பன்னெண்டு சனிக்கிழமை இந்த கடனை வந்து திருப்பி தர்றதுக்கான அருமையான நாள். பெரும்பாலும் ட்ரெஸ்ஸஸ் சில்வர் கலரில் ஒயிட் கலரில் ட்ரெஸ்ஸஸ் போடுங்க. பெரும்பாலும் ஆறாம் நம்பர் கூட்டுத்தொகையில் எந்த தொழிலாக இருந்தாலும் ஆரம்பிங்க. மேற்கொண்டு கடன் அடைக்கிறதுக்கு நிறையா தேவைப்படணும் சார், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். வெட்டி வேர் மாலை போடுங்க வாசலில், ஏலக்காய் மாலை போடுங்க வாசலில், லக்ஷ்மி படத்தை வாசலில் வைங்க போன்றவைகள்லாம் நீங்கள் செய்யலாம். மேற்கொண்டு நீங்கள் கடன் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள அது சி நிவர்த்தியாக தெரிந்து கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஸ்ரீமடம் அப்படின்னு ஒன்று, இன்டர்நேஷ்னல் மடம். நம்ம மடத்துக்கு உலகளாவிய கிளைண்ட்ஸ் எல்லாரும் உலகம் ஃபுல்லாக இங்கே வராங்க. விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் இந்த ஸ்ரீமடத்தில் எழுந்தருள் இருக்கிறார். வருபவர்களுக்கெல்லாம் இந்த கடன் தீர்வதற்கான ஹோமங்கள்லாம் நம்ம பண்ணித்தரோம். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.